ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க வெங்காய ஊறுகாய் அருமையாக ரெடி. நாம் சுவையான வெங்காய ஊறுகாய் செய்வதற்கு 4 பெரிய வெங்காயம், 1 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 4 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பொடி, சிறிதளவு வெல்லம், சிறிய எலுமிச்சை அளவு புளி, தேவையான அளவு உப்பு. நாம் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் புளியை 10 நிமிடம் ஊற வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்தை இந்த அளவு பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் வெங்காய ஊறுகாய் செய்வதற்கு கடாயில் வெந்தயம், கடுகை வறுத்து எடுத்து விடலாம். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து நன்றாக வறுத்து எடுத்து விடலாம். நாம் வெங்காய ஊறுகாய் செய்யும் பொழுது இப்படி வறுத்து சேர்த்தால்தான் மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கடுகு இந்த அளவு பொரிந்து வரவும் வேறு பிளேட்டில் மாற்றிவிடலாம். நன்றாக ஆறவும் மிக்சி ஜாரில் அரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காய ஊறுகாய் செய்வதற்கு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிவிடலாம். எண்ணெய் சற்று அதிகமாக ஊற்றினால் ஊறுகாய் சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு, பெருங்காயத்தூள், பொடியாக நறுக்கிய வெங்காயம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்தை நன்றாக வதக்க வேண்டும். வெங்காயத்தை மீடியம் ஃப்ளேமில் நன்றாக வதக்க வேண்டும். வெங்காயம் வதங்கும் போதே நாம் ஊறுகாய்க்கு தேவையான தூள் உப்பை சேர்த்து விடலாம். கடுகு வெந்தயத்தை நன்றாக பொடித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நன்றாக பொடித்து எடுத்து விடலாம். இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் புளி பேஸ்ட்டை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஊற வைத்த புளியை நன்றாக கரைத்து கொட்டையை நீக்கி சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், புளியை இப்படி நன்றாக கரைத்து சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், புளி சேர்த்து இந்த அளவு நன்றாக வதங்கவும் காஷ்மீரி சில்லி பொடி சேர்த்து விடலாம். நாம் அவரவர் காரத்திற்கேற்றவாறு அதிகமாகவும் சேர்த்து விடலாம். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து நன்றாக கிளற வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சில்லி பொடி சேர்த்து 4 நிமிடம் மீடியம் ஃப்ளேமில் வதக்கிய பின்னர் வெல்லத்தை சேர்த்து விடலாம். நாம் வெங்காய ஊறுகாவிற்கு வெல்லம் சேர்த்தால் மிக சுவையாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நன்றாக வதங்கி வரவும் வெல்லத்தை சேர்த்து விடலாம். இந்த அளவு வெல்லம் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நன்றாக வதக்க வேண்டும். ஊறுகாய் நன்றாக எண்ணெய் பிரிந்து வரவும் பொடித்து வைத்துள்ள கடுகு வெந்தய பொடியை சேர்த்து விடலாம். நாம் கடைசியாக இறக்கும்போது சேர்த்தால்தான் நல்ல மணமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு ஊறுகாய் எண்ணெய் பிரிந்து வரவும் நாம் பொடித்து வைத்துள்ள வெந்தய கடுகு பொடியை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெந்தய கடுகு பொடி சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் செய்து அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். இந்த அளவு பதம் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க வெங்காய ஊறுகாய் அருமையாக ரெடி. நன்றாக ஆறவும் நாம் ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு வைத்தோம் என்றால் ஒரு வாரம் வரை அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஊறுகாய் நன்றாக ஆறவும் இப்படி ஒரு கண்டெய்னரில் போட்டு வைத்தோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான வெங்காய ஊறுகாய் அருமையாக ரெடி. நம் கடைகளில் வாங்கும் வெங்காய ஊறுகாய் போலவே மிக சுவையாக இருக்கும். நம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸிற்கு இட்லி தோசையுடன் இந்த ஊறுகாய் வைத்து கொடுத்தால் மிக ஹெல்த்தியாக இருக்கும். நம் வீட்டிலே செய்வதால் மிக ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். நம் சூடான சாதத்துடன் வெங்காய ஊறுகாயை வைத்து சாப்பிட்டால் மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், தயிர் சாதம் சப்பாத்திக்கும் இந்த வெங்காய ஊறுகாய் மிக அருமையாக இருக்கும். மிக எளிமையாக செய்யக்கூடிய இந்த வெங்காய ஊறுகாயை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.